இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல இதே நாள்ல மதுரையை சேர்ந்த அப்துல் ரசீம் அப்படிங்கிறவரு போலீசாரால் தள்ளிவிடப்பட்டு இறந்து போனாரு. அது ஒரு பேசிய பெரிய பேசு பொருளா இருந்தது. இதை பத்தி பேசுறதுக்காக அவருடைய மகன் ரஃபீக் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
சார் இந்த சம்பவம் குறித்து பல்வேறு விஷயங்கள் அப்பவே பேசப்பட்டது, ஆஹ் செய்திகளும் பேசப்பட்டது. அதுல உங்களுடைய உங்களுக்கு அனுமதியும் மறுக்கப்பட்டது. நீங்க கடைசி வரைக்கும் உங்க உடலையே பார்க்க முடியாத நிலைமை ஏற்பட்டது. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபது அந்த லாக்டவுன் ஆரம்பித்த டைம் அப்படிங்கிறது இங்கே எல்லாத்துக்குமே ஒரு கொடும் காலமாக இருந்தது. ஆனால் எங்களுக்கு வந்து அது கூடுதல் கொடும் காலமாக இருந்தது. நான் பிறப்பால ஒரு முஸ்லிம்.
ம்
அனைத்து முஸ்லிம்களுக்கும் ஒரு கொடும் காலமாக இருந்தது. நான் நடைமுறையில இஸ்லாத்தை பின்பற்றுவது கிடையாது.
ரைட்.
எனக்கும் அது கொடும் காலமாக இருந்தது. தனிப்பட்ட முறையில எனக்கு இந்த இழப்பும் ஒரு பெரிய பேரிழப்பு. ஏன்னா எங்க அப்பா வந்து உட்கார்ந்து சாப்பிட்ற ஆள் கிடையாது.
ம்
அவர் கடைசி வரைக்கும் உழைச்ச ஆளு. அன்றைக்கு மகாவீரர் ஜெயந்தி, மகாவீரர் முக்தி அடைந்தனாலும் ஜெயந்தி ஏதோ ஒண்ணு, அன்னைக்கு வந்து கறிக்கடை not allowed அப்படிங்கிறது அது தெரியும்.
ம்
போலீஸ்க்கு என்ன புரியலன்னா கறிக்கடை க்ளோஸ்டு, கறிக்கடை ஓப்பன்னா என்னன்னு தெரியல. எந்த கறிக்கடை ஷட்டர் போட்டு மூடி இருந்தாங்க? எல்லா கறிக்கடையுமே எப்பயுமே ஓப்பன்ல தான் இருக்கும். அதுல வியாபாரம் பண்றாங்களா இல்லையான்றதுதான் முக்கியம்.
ரைட்.
நாங்க வியாபாரம் பண்ணல.
ம்
எங்க அப்பா காலையில எட்டு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ரெண்டு இட்லி வாங்கி சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுட்டு உட்காந்துருக்காரு. வந்த உடனே எங்க மாமாவை வந்து ஏன்டா கடை திறந்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பெட்ரோல் வந்த போலீஸ் வந்து அடிக்கிறாங்க. என் மருமையனை ஏன் அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டு எங்க அப்பா எங்க அக்கா வீட்டுக்காரர் உள்ள தள்ளி விட்டுட்டு திரும்பும் போது எங்க அப்பா கீழே விழுந்துட்டார். யாரு தள்ளி விட்டாங்க அல்லது அவரா விழுந்தாரா என்றது கிளியர் கட்டாக தெரியாது.
ம்
ஆனா அதை வந்து எங்க அக்கா வீட்டுக்காரர் போலீஸ் அடிக்கலைன்னா எங்க அப்பா கீழே விழுந்திருக்க வேண்டிய அவசியமே அங்க கிடையாது.
ரைட்.
அந்த டைம்ல என்னை ஊரை சேர்ந்த ஒரு நூத்தம்பது இரநூறு பேர் சேர்ந்து அன்னைக்கு வந்து மறியெல்லாம் பண்ணாங்க. நான் வந்து எங்க வீட்டுல இருந்து எட்டரை மணிக்கு எனக்கு கால் வருது. கால் வந்தோடனே டிவி ஆன் பண்றேன். எல்லா சேனல்லையும் கறிக்கடையை சேர்ந்த ராவுத்தர் இந்த மாதிரி இறந்து போயிட்டார். எங்க அப்பா பேர் ராவுத்தரே கிடையாது, அவர் பேர் அப்துல் ரஹீம்.
ம்.
மீடியாவோட லட்சணம் இவ்வளவுதான். இறந்து போன ஒரு மனிதருடைய பெயரை கூட சரியா கேட்டறியாமல் அவர்கள் செய்தி பரப்புகிறார். ஏன்னா அவங்களுக்கு தேவை டிஆர்பி.
ம்.
அதை பார்த்துட்டு ரோட்ல கார்ல எங்க அப்பாவோடைய பாடியை போட்டுட்டு எங்க அத்தை, எங்க அம்மா, எங்க அக்கா எல்லாரும் அழுகுறாங்க. நான் என்ன செய்யறதுன்னு தெரியாம இங்க இருந்து இ பாஸ் வாங்குறதுக்கு ட்ரை பண்றேன். நான் அப்ப சென்னையில இருக்கேன். இ பாஸ் நடைமுறை என்பது எவ்வளவு கொடூரமானது அப்படிங்கிறதுக்கு நான் தான் சாம்பிள்.
ம். ம்.
ஏன் எல்லாத்தையும் அந்த கவர்மெண்ட் சென்ட்ரலைஸ் பண்ணுச்சுன்னு தெரியல. குறைஞ்சபட்சம் உள்ளூர் விஇஓ ஓட்டையோ தாசில்தார்ட்டையோ ஒருத்தர் இறந்து போயிருக்காரான்னு கேட்டு உறுதிப்படுத்திட்டு சொந்தக்காரவங்களை இங்கேருந்து அனுப்பிச்சு விட்டுறலாம். ஒரு எளிய நடைமுறையை ரிப்பன் பில்டிங்க்கு போய் சென்ட்ரலைஸ் பண்ணி அதுல கியூல நின்று அதிகாரிகள்லாம் வெளியில போயிருக்க வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு எட்டு மணிக்கு நியூஸ் கேட்டேன் நான்.
ம்.
ஒன்றரை மணிக்கு நான் இ பாஸ், அதுவும் மதுரை எம்பி திரு வெங்கடேசன் அவர்களுடைய ரெக்கமெண்டேஷன்ல நான் வாங்குறேன். அன்னைக்கு அவரும் ரெக்கமெண்ட் பண்ணலன்னா நான் இன்னும் எத்தனை மணிக்கு வந்திருப்பேன்னு எனக்கு தெரியாது.
ம்.
என்னுடைய பள்ளிக்கூடத்தை நான் இன்னைக்கு நினைவு கூர்றேன். என்னுடைய பள்ளிக்கூடத்தை சேர்ந்த ஒரு சின்ன ஆம்னி வேன், அந்த வேன் எடுத்துட்டு நீங்க போங்க சார்னு சொன்னாங்க. அதுவும் இல்லைன்னா அன்னைக்கு நான் வந்திருக்க முடியாது. ஏன்னா பஸ் கிடையாது, ட்ரெயின் கிடையாது, கார் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்.
அங்கிருந்து வரும் பொழுது அஞ்சரை மணிக்கெல்லாம் எங்க அப்பாவை நாங்க எடுத்துட்டோம். ஏன்னா போலீஸ் ஆர் வாட்சிங், போலீஸ் ஆர் அர்ஜிங், நீங்க வேகமா அடக்கம் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் தாண்டி அன்றைக்கு பரப்பப்பட்ட இஸ்லாமியர்கள் தான் கொரோனாவை பரப்புகிறார்கள் அப்படின்ற ஒரு வதந்தி காட்டு தீ போல அரசு அதிகாரிகளாலேயே பரப்பப்பட்டது. முக்கிய பத்திரிகைகள் மூலமாக செய்திகள் வந்தன. அப்படி இருக்கும் பொழுதுதான் எங்க நம்ம அப்பாவையும் கொரோனாவில தான் இறந்தாரும் உள்ளதுக்கி போட்டாங்கன்னா குறைஞ்சபட்சம் முகத்தை கூட பார்க்க முடியாம போயிடுமேன்ற ஒரு பயத்துல எங்க அப்பாவை நாங்க அவசர அவசரமா அடக்கம் பண்ணோம். அப்பதான் புரிஞ்சது இந்த அரசு எந்திரத்தோடைய ஒரு என்ன சொல்றது அவசர கதியான தப்பான நடவடிக்கைகள் மூலமாக என்னை போல எத்தனை பேரு தாய் தந்தையர் முகத்தை பார்க்க முடியாம போனாங்களோ, எத்தனை பேர் இந்த மாதிரியான இறப்புகளுக்கு இழப்புகளுக்கு போக முடியாம இருந்தாங்களோ, எத்தனை பேர் இந்த மாதிரியான வதந்திகளால வந்து சித்திரவதைக்குள்ளானார்களோ தெரியல. அன்றைக்கு இருந்த edappadi அரசு ஒரு சிறு அறிக்கை கூட விடலை, ஒரு சிறு ஆறுதல் கூட சொல்லலை.
ம்.
நான் இன்னைக்கு நன்றியோட நினைவு கூறுவேன், அன்றைய திமுகவுடைய திரு உதயநிதி அவர்கள் அறிக்கை விட்டாங்க.
அன்றைக்கு எம்பியாக இருந்த திரு தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு பேட்டியில இதை அறிக்கையை விட்டிருந்தாங்க. இப்ப சமீபமாக டைரக்டர் அமீர் ஒரு பேட்டியில பேசியிருந்தார். மற்றபடி எனக்கு சிபிஎம் உற்ற ஒரு உறுதுணையாக அந்த நேரத்துல வந்து கை கொடுத்து இருந்தது. மற்றபடி அன்றைக்கு ஆளும் கட்சியாக இருந்த அதிமுகவோ, என்னுடைய தொகுதியைச் சேர்ந்த எம்எல்ஏ திமுக எம்எல்ஏ தான் வரும் அவரோ இல்லை யாருமே கூட வந்து எங்களை வந்து பார்க்கல. எங்களுக்கு ஒரு பத்து பைசா நிவாரண உதவி கொடுக்கல. எங்களுக்கு நிறைய கேள்விகள் இருந்தது. ஏன் வந்து இப்படி நடந்தது, எதற்காக ஒருத்தர் கூட ஆறுதல் சொல்ல வரவில்லை, எதற்காக ஒரு சிறு நிவாரண தொகை கூட அறிவிக்கவில்லை? ஏன்னா எங்க அப்பா திரும்ப திரும்ப சொல்றேன், காம்பன்சேஷன் அப்படிங்கிறது என்னுடைய உரிமை. அது அவர் உழைப்பு சக்தி.
ம் ம்
அவர் முத நாள் ஞாயிற்றுக்கிழமை கறிக்கடை போட்டுட்டு தான் படுத்திருக்கிறார். அவர் வந்து கை கால் செயலிழந்த அல்லது வேலை செய்ய முடியாத ஒரு சக்தி கிடையாது. அவரை நம்பி நாங்கள் மூன்று குடும்பம் இருந்தோம். இன்னைக்கு அந்த மூன்று குடும்பமும் அவருக்கு அப்புறம் வியாபாரமே இல்லை, கடையில வெட்டியா உட்கார்ந்துருக்கிறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், ஒன்றரை வருஷம் அதுக்கப்புறமும் லாக்டவுன் அட்ராசிட்டிஸ் நடந்தது, தளர்வு, அப்புறம் தளர்வு நீக்கம், தடை எல்லாம் வந்து வந்து போனது. அந்த டைம்ல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, எங்க அப்பாவுடைய இறப்பு செய்தி வந்ததுக்கு பிறகு போலீஸ் வந்து பொதுமக்களை அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய டிஜிபி வந்து சென்னையில ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார்.
ம்
நீங்க போலீஸ் வந்து பொதுமக்களை லாக்டவுன் டைம்ல அடிக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கே ஒருத்தன் சாக வேண்டி இருக்குது அப்படிங்கிறது எவ்வளவு மோசமான ஒரு நடைமுறை உதாரணம். ஏன்னா அன்னைக்கு நடந்தது ஒரு மெடிக்கல் கர்ஃபியூ, ஒரு மருத்துவ ஊரடங்கு.
ம்
ஒரு மருத்துவ ஊரடங்க ஒரு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையா பார்த்து அடிக்கிறது அப்படிங்கிறது எந்த வகையில சரி?
ரைட்.
அப்போ மக்களுக்கு, ஏன்னா அரசாங்கத்துக்கே கொரோனா நடைமுறைகள் தெரியல அப்படின்னா, ட்ரையல் அண்ட் எரர் தான் இருந்தது அப்படின்னா, நம்மளாம் சாமானிய மக்கள், நமக்கு கொரோனான்ற ஒரு விஷயத்தை பத்தியே தெரியாது.
ம் ம் ம்
இப்படி ஒரு லாக்டவுன்ங்கிற மேட்டரே இதுக்கு முன்னாடி நமக்கு தெரியாது. அப்படி இருக்கிற போது மக்கள் முன்ன பின்னதான் இருப்பாங்க. அவங்களுக்கு முறையா அறிவுரை சொல்லி முறையா அவங்கள வந்து நெறிப்படுத்தாம அடிக்கிறதும், அதன் மூலமாக அதை வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு சிக்கலாக மாத்துறதும், முஸ்லிம்கள் தான் கொரோனாவை பரப்புனாங்கன்னு ஒரு வதந்தியை வந்து மிக துணிச்சலாக எல்லோரும் பகிரங்கமாக வச்சதும் இன்னைக்கும் எங்களுக்கு ஒரு ஆறாத வடுவாக ரணமாக இருக்கு. அந்த இடத்துல இருந்து தான் இந்த விஷயத்தை நான் நினைவு கூற விரும்புறேன்.
சார், அப்போ வந்து முஸ்லிம்கள் தான் பரப்புறாங்கன்ற ஒரு பதற்றம் இருந்ததா சொல்றீங்க. அதன் காரணமா தான் நீங்க வந்து சீக்கிரமா வந்து காரியங்கள்லாம் செஞ்சு அடக்கம் பண்ணதா சொல்றீங்க. ஆஹ் இந்த ஒரு
கண்டிப்பா என்னுடைய பயம் அதுவாகத்தான் இருந்தது. என்னுடைய பயம் அதுவாகத்தான் இருந்தது.
ம்
ஏன்னா நான் இல்லை, சென்னையில இருக்கேன். நான் எப்ப போவேன்னு தெரியாது. என்னுடைய ரெண்டு சகோதரிகள் இருக்கிறாங்க. அப்ப எனக்கு பார்க்க முடியுமா பார்க்க முடியாதாங்கிறது தெரியாது. ஆனா கொரோனான்னு சொல்லி ஹாஸ்பிட்டலைஸ் நான் கொண்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அப்ளை அட்மிட் பண்ணி ஒருவேளை கொரோனான்னு சொல்லிட்டாங்கன்னா, சொல்லுவாங்க நான் உறுதியா சொல்லல, சொல்லிட்டாங்கன்னா எங்க அக்கா ரெண்டு பேரும் பார்க்க முடியாது.
ம் ம் ரைட்.
ஏன்னா அதை தொடர்ந்து வந்த ஒரு நான்கு ஐந்து நாட்கள்ல இதை நான் முகநூல்ல பதிவு பண்ணியிருக்கேன். கோயமுத்தூர்ல ஒரு முஸ்லீம் லேடிக்கு பிரசவம் பார்க்க மாட்டோம்னு சொல்லி திருப்பி அனுப்பின கொடுமை நடந்தது.
ம் ம்
மதுரையை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய இளைஞருக்கு கொரோனான்ற வதந்தி பரப்பி அவர் இறந்து தற்கொலை பண்ணிக்கிட்டார். அப்ப முஸ்லிம்களுக்கு ட்ரீட்மெண்ட் மறுக்கப்பட்டது. முஸ்லிம்கள் சேர்ந்து அஞ்சு பேர் வந்து ஆஹ் அங்க போய் நிக்கிறாங்க, எங்க போய் நிக்கிறாங்க, சிங்கிள் சோர்ஸ் அது இதுன்னு சொல்லி மொத்த மொத்தமா வதந்தி வந்தது. அப்போ ஒரு பே ஒரு இந்த மாதிரியான ஒரு பெருந்தொற்று காலத்துல கூட அதை இஸ்லாமியர்கள் நோக்கி திருப்பி விட்ட ஒரு பாவத்தை செய்த edappadi அரசாங்கம், அன்றைய பீலா ராஜேஷ் அவர்கள் இன்னைக்கு வந்து நாங்க சிறுபான்மையின் காவலர்னு சொல்லிட்டு வந்து ஓட்டு கேட்கும் பொழுது கண்டிப்பா இதை நான் ஞாபகப்படுத்த வேண்டிய பொறுப்புல நான் இருக்கேன். ஏன்னா அந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய இடத்தில் இருந்த ஒரே நபர் திரு edappadi palanisamy அவர்கள்.
ம் ம்
அப்படிலாம் கிடையாது. கொரோனாங்கிறது ஒரு பெருந்தொற்று, அது எப்படி வேணாலும் பரவலாம், எங்க வேணாலும் பரவி இருக்கலாம்.
ம்
அந்த மாதிரி நகர்த்தாதீங்க. ஏன் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கழிச்சு இல்ல நீதிமன்றம் இதுக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. அப்ப அந்த ஒன்றரை வருடம் அவர்கள் அலக்களிக்கப்பட்டதற்கு, அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஆஹ் குற்றம் சாட்டப்பட்டதற்கு அல்லது தனித்து விடப்பட்டதற்கு யார் காரணம்? அதை தீர்க்க வேண்டிய பொறுப்பு அந்த அரசாங்கத்துக்கு இல்லையா? அது போக எனக்கு இந்த பயம் வந்ததே பிரச்சனை தானேங்க.
ம்
சாதாரண செத்து போனா எப்ப போய் பார்ப்போன்றதை விட்டுட்டு, எப்படி அடக்கம் பண்ண போறோன்ற பயத்தை விட்டுட்டு, ஐயோ நம்ம அப்பாவுக்கு இப்படி சொல்லிட்டு நம்மளை யாரையுமே பார்க்க விடாம போயிருவாங்களோன்ற ஒரு பயத்தை த இதை இதை விட ஒரு பெத்த பிள்ளைக்கு என்னங்க பெரிய கொடுமை வேண்டி கிடக்கு.
ம் கண்டிப்பா.
என் தந்தையை நான் பார்க்கல, மானசீகமா இன்னைக்கு வரைக்கும் நான் வருந்துற விஷயம் அது. ஆனா அதே நேரத்துல என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே கேட்டாங்க, நீங்க ஏன் ரபிக் போராட்டம் பண்ணல, நீங்க ஏன் வந்து கேஸ் போடல? போட முடியாது. ஏன்னா அன்றைய சூழல், அரசியல் சூழல் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருந்தது.
ம்
இன்னும் சொல்ல போனா நான் பிராக்டிசிங் முஸ்லீம் இல்ல, நான் பிராக்டிசிங் முஸ்லீம் இல்லைங்கிறது என்னை அறிந்த அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனால் கூட நானும் இஸ்லாமிய கேட்டகரிக்குள்ளதான் வருவேன். அப்ப அடக்கம் பண்ணவங்களை திருப்பி நான் கேஸ் போட்டேன்னா திருப்பி எடுத்து தோண்டி எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். நீங்க அப்ப என்ன சொல்ல போறீங்க?
ம் ம்
இது அது இது அதை விட கொடுமை.
ரைட்.
சோ உண்மையை சொல்ல போனா ஒரு இறந்து போன ஒரு உடலை எதற்கு இறந்தது, எப்படி இறந்தாரு அப்படிங்கிற ஒரு ஒரு மூடு பொருளாவே இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
ம்
அதுக்கப்புறமா அவசர அவசரமா அடக்கம் பண்ண வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டது மட்டுமல்ல, அதுக்கப்புறம் பதினைந்து இருபது நாள் நாங்கள் தொடர்ந்து அக்கம் பக்கத்தாராலையும் போலீசாராலையும் சுத்தி இருக்கிறாலையும் கண்காணிக்கப்பட்டோம்.
முஸ்லிம்களே சில சடங்குகள் இருக்கு, அதை நாங்க எதுவுமே பண்ண முடியல.
ம். ம். ம்.
சடங்கு செய்யறதுல எனக்கு உடன்பாடு இல்லைன்னா கூட என் வீட்டாருக்கு உடன்பாடு இருந்தது, அவங்களும் பண்ணல. அப்ப உண்மையிலேயே எங்க அப்பா ஒரு ராஜ வாழ்க்கை வாழ்ந்த ஒரு மனுஷன் கடைசியில கிட்டத்தட்ட எல்லோரும் இருந்து காணாப்பிணமா போனார்.
ரைட். முஸ்லிம்களால தான் எல்லாமே பரவுதுன்றது ஒரு bjp நேரட்டிவா இருக்கு. அதுதான் எல்லாமே கொரோனா டைம்ல நம்ம பார்த்தோம். ஒரு இது மாநாட்டுனாலதான் வந்து பரவுச்சுன்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ கவர்மெண்ட் சைட்ல இருந்து பீலா ராஜேஷ் தனியா வந்துட்டு ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க அப்படின்ற போது, ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க போது அது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? அப்ப edappadi அரசு அந்த அளவுக்கு தான் இருந்திருக்கா?
அதாவது ஒரு அரசுடைய ஒரு அரசாங்கத்துடைய கையாலாகாத தனம் என்பது தன்னுடைய தோல்வியை மறைக்க எதன் மீதாவது பழி போடும்.
ம், ம்.
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்தது எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லலையா அவரு? அங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போயிட்டு இருக்கு, அதனாலதான் நான் அங்க போகவே இல்லை ஸ்பாட்டுக்குன்னு சொன்ன முதலமைச்சர் தான் அவரு. அப்படி இருக்கும். ஆனா அவர் முதலமைச்சர் மட்டுமல்ல, போலீஸ் மந்திரி. இப்போ போலீஸ் மந்திரிக்கு இது தெரிஞ்சிருக்கணும்.
ம், ம்.
அப்போ பீலா ராஜேஷ்ங்கிற ஒரு அதிகாரி, அங்க ஒரு ஒரு அரசு அதிகாரியை மட்டும் நான் சொல்ல மாட்டேன். இன்னைக்கு உதயநிதி அவர்கள் பேசுனா அது திமுகவுடைய வாய்ஸ் தானே தவிர உதயநிதியுடைய வாய்ஸ் கிடையாது.
ம்.
ஆளூர் ஷானவாஸ் பேசுனா அது ஆளூர் ஷானவாஸோட வாய்ஸ் கிடையாது, விசிகாவுடைய வாய்ஸ் அது. அதற்போல பீலா ராஜேஷ் என்பவருடைய வாய்ஸ் என்பது தமிழக அரசுடைய வாய்ஸ்.
ம்.
இதே போல வட இந்தியாவிலையும் முஸ்லிம்களால தான் பரப்பப்பட்டது, மும்பையில பரப்பப்பட்டதுன்னு சொன்ன வதந்தியை வச்சுதான் நான் இந்தியா முழுவதுமே இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த கொரோனா வெப்பனை தூக்கி போட்டாங்கிறத நான் பகிரங்கமாக குற்றச்சாட்டு வைக்கிறேன்.
ம். ரைட்.
எத்தனாயிரம் கிலோமீட்டர் எளிய மனிதர்கள் இங்கே நடந்து போனாங்க. தமிழ்நாட்டில இருந்து பீகார் வரைக்கும் நடந்து போனேன். அந்த டைம்ல ட்ரெயின்ல தலை வச்சு படுத்து செத்து போனவங்களை பார்க்கலையா? நம்ம தண்டவாளத்துல படுத்து வச்சு சாகலையா? அப்ப அத்தனை கொடுமைகள் இருந்தும் இவர்களுக்கு மறைப்பதற்கு கிடைத்த ஒரு ஆயுதம் இஸ்லாமியர்கள் கொரோனாவை பரப்புகிறார்கள். அது நீதிமன்றத்தால் இல்லை என்று நிரூபிக்கப்பட்டது. பின்னால
ம்.
ஒரு பத்திரிகையோ இல்ல பொறுப்புள்ள ஒரு அதிகாரியோ இல்ல ஒரு பொறுப்புள்ள அரசாங்கமோ இதற்கு மன்னிப்பு கேட்கிறதா, வருத்தம் தெரிவித்ததா? இல்ல. தன்னுடைய தோல்வியை மறைப்பதற்கு, தன்னுடைய கையாலாகத்தனத்தை மறைப்பதற்கு இவர்களுக்கு எளிதில் கிடைத்த ஆயுதம் அப்ராணி இஸ்லாமியர்கள். அதுல நாங்க மாட்டிக்கிட்டோம். இதுல என்ன காமெடினா, எங்க அப்பா சின்ன வயசுல இருந்து பள்ளிவாசலுக்கு போக மாட்டாரு, தொழுக மாட்டாரு, எதுவுமே பண்ண மாட்டாரு.
ம்.
ஆனால் அன்றைய பத்திரிகைகள் அத்தனை பேரும் ராவுத்தர் ராவுத்தர் ராவுத்தர்னு எழுதுனாங்க. இதுக்கு பேர் தாங்க கொடுப்பனை.
ம்.
அந்த கொடுப்பனைய நாங்க வருத்தத்தோடு எதிர்கொண்டோம். தன் வாழ்நாள் முழுவதும் இஸ்லாத்தை பெரிதாக பின்பற்றாத ஒரு மனிதரை இஸ்லாமியர் என்றே அத்தனை ஊடகங்களும் அத்தனை பேரும் பார்த்திருக்காங்க.
ம்.
கொஞ்சம் வருத்தம் தான் எனக்கு அது.
கொரோனா டைம்ல நிறைய போலீஸ் அராஜகங்களை பார்த்திருக்கோம், கஸ்டடி டெத்தை பார்த்திருக்கோம். இப்போ இதெல்லாம் எப்படி சார் புரிஞ்சுக்கிறது நாம? ஒரு அரசே ஒரு செயல்படுற விதம், ஒரு பேண்டமிக்ல செயல்படுற விதம், அது அதோட தானே நம்ம காவல்துறை நடவடிக்கை நம்ம பொருத்தி பார்க்கணும்.
கண்டிப்பா காவல்துறை நடவடிக்கை என்பது காவல்துறை நடவடிக்கை அல்ல, அது ஒரு அரசு நடவடிக்கை. அது கொரோனா டைம்ல அது எனக்கு அப்புறமா ரெண்டு மூணு மாசம் கழிச்சு ஜெயராஜ் பெனிக்ஸ் வந்து சாத்தான்குளத்துல மரணம் அடைகிறார். அது வந்து மிகப்பெரிய நியூஸா மாறுது.
ம்.
நான் அன்னைக்கும் வருத்தப்பட்டேன்.
ம், ம்.
அன்னைக்கும் ஒரு சேனல் வந்து இன்டர்வியூ எடுத்தாங்க. எனக்கு என்ன வருத்தப்பட்டோம்னா, ஆஹ் எப்படி ஜெயராஜ் பெனிக்ஸ் கிடைத்த ஒரு ஆதரவு அப்துல் ரஹீம் ஆகிய என்னுடைய தகப்பனாருக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கேள்வி வந்தது, அது இஸ்லாமியர்னால அப்படி பாக்குறீங்களா?
ம்.
ஜெயராஜ் பெனிக்ஸும் சிறுபான்மையினர் தான் இங்க, அவங்களும் ஒன்றும் பெரும்பான்மையினர்லாம் கிடையாது.
ம், ம்.
நான் அந்த ஆங்கிள் பாக்கலங்க. ஆனா அடிச்சு சித்திரவதை செஞ்சு ரத்த கழறி வந்து விட்னஸோட உங்களுக்கு செத்தாதான் சாவுன்னே உங்க மனசுல படுது.
ம், ம், ம்.
தள்ளுமுள்ளுல செத்து விட்டா அது வந்து செத்தவனுடைய பொறுப்புன்னு மாற்றப்படுது. அப்படி இல்லை, வன்முறை என்பது ரத்தம் சொட்ட சொட்ட வரணுமா? அப்ப வன்முறை இந்த அளவுக்கான எவிடென்சியலோட ரத்த கழலோட காட்டு கூச்சல் கத்தி ஜெயராஜ் பெனிக்ஸோட சத்தம் வெளியே கேட்டு அன்றைக்கே வந்து ஜட்ஜு கிட்ட போய் நடந்து அது ஒரு பெரிய விஷயம். அது அந்த அளவுக்கு சீக்வன்ஸ் வந்தாதான் உங்களுக்கு ஒரு போலீஸ் அராஜகமோ அல்லது ஒரு அரசுடைய போலீஸ் நடவடிக்கை என்பதோ நமக்கு உணர் உணர முடியும்.
ம்.
அப்படின்னா நாம வன்முறைக்கு எவ்வளவு பழக்கப்பட்டிருக்கோம்.
ம், ம், ம்.
நியாயமா சாதாரணமா பார்த்தா ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது ரோட்ல அப்படின்னா ஐயோ யாருக்கு என்னாச்சு அப்படின்னு பாக்குறல்ல, மனநிலை எப்படி மாறிடுச்சுன்னா இதை யாரும் சாகலையா அப்படிங்கிற மனநிலைக்கு வந்தாச்சு.
ம், ம். ம்.
ஏன்னா செத்தாதான் ஆக்சிடென்ட்டுக்கே மதிப்புன்ற மாதிரி ஆயிப்போச்சு. இது ஒரு கூட்டு மனோபாவமாக கூட்டு மனசாட்சியாக சமூகத்துல வளருவதற்கு இந்த சமுதாயமும் இந்த அரசாங்கமும் தானே பொறுப்பு. அப்போ கஸ்டோடியல் டெத் இன்னைக்கு வரைக்கும் தொடருது. அது திமுக அரசாங்கத்திலையும் கஸ்டோடியல் டெத் நடக்குது.
ம்.
அப்ப கஸ்டோடியல் டெத் நடக்கிறதையும் போலீஸ் லத்தி எடுத்து சுழட்டி அடிக்கிறதையும் நிறுத்தணும், அது பற்றி மறுபரிசீலனை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே பேரலையில ஜெய்பீம் பற்றி பேசும்போதும் பேசியிருக்கேன்.
ம், ம், ம்.
ஏற்கனவே பல சேனல்கள்ல ஜெய்பீம் வரும்பொழுது நான் பேசியிருக்கேன்.
கண்டிப்பா.
முதலமைச்சர் ஸ்டாலின் கூட நான் மிசா காலத்துல இப்படிலாம் அனுபவிச்சேன்னு சொன்னார். நான் கோரிக்கை வச்சேன், முதல்வர் அவர்களே நீங்கள் வந்து நினைவு கூர்ற இடத்துல இல்ல, காவல்துறையை சீர்திருத்தம் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கீங்க, சீர்திருத்தம் பண்ணுங்க, போலீஸ் வந்து லத்தியை புடுங்குங்க.
ம். ம், ம்.
ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் சொல்லி போலீஸுக்கு ஆதரவான ஒரு அமைப்பை அமைத்தது போல மக்களுக்கு தேவைப்படுகிற ஒரு போலீஸுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய, பொதுமக்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு அமைப்பை உள்ளூர் அளவுல ஏற்படுத்துங்க. எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் ஊருக்கு மத்தியில இருக்கணும்னு சொல்லுங்க. ஊருக்கு ஒதுக்குப்புறமாவே போலீஸ் ஸ்டேஷன்ஸ் எல்லாம் இருக்குது, வேண்டாம்.
ம்.
எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லயும் சிசிடிவி கேமரா மஸ்ட்னு சொல்லுங்க.
ம்.
ஒரு கஸ்டடி எடுத்து கூட நடக்கக்கூடாது, ஒருத்தர் கூட சாவக்கூடாது. அப்ப போலீஸ் சீர்திருத்தம் என்பதை துரதிருஷ்டவசமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலையும் ஒரு தேர்தல் கட்சி கூட வைக்கல.
ம். ம்.
நான் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னால இருந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பின்னாலையும் காவல்துறை சீர்திருத்தத்தை பற்றி பேசுங்கள் என்று சிபிஎம், சிபிஐ, விசிகாக்கு கோரிக்கை வச்சிருக்கேன். நீங்க வச்சாதான் பெரிய கட்சிகளான திமுக, அதிமுக அதை கையில் எடுக்கும். ஆனா சின்ன கட்சிகளும் வைக்கல, பெரிய கட்சிகளும் வைக்கல. என்னை பொறுத்தளவுல அந்த காவல்துறை சீர்திருத்தத்தை பற்றி ஒரு விரிவான விவாதம் வேணும்.
ம்.
காவல்துறையினர் நமக்கு எதிரிகள் கிடையாது. காவல்துறையினருக்கு வந்து அவங்களுக்கு இண்டிவிஜுவலே கிடையாது, அது போலீஸ் மெக்கானிசம். அந்த போலீஸ் மெக்கானிசத்தை ஒழுங்குபடுத்த வேண்டியது அரசுடைய பொறுப்பு, போலீஸ் மந்திரியுடைய பொறுப்பு.
ரைட்.
அந்த போலீஸ் மந்திரியா இருக்கக்கூடிய முதலமைச்சர் நன்றாக அரசு வளர்ச்சி அடைந்த தமிழகம் போன்ற மாநிலத்துல போலீஸ் ஆட்சியை நடைமுறைப்படுத்துவதிலிருந்து ஒரு விவாதம் வேண்டும். அந்த விவாதத்திற்காகத்தான் நான் இன்றைக்கு கூட இந்த விஷயத்தை பேச நான் வந்து விருப்பப்படுறேன்.
ம்.
ஏன்னா போலீஸ் வந்து லத்தியை புடுங்குங்க, மக்களை வந்து காவல்துறை உங்கள் நண்பன் என்று சொல்லுவது வாயளவில் இல்லாமல் நடைமுறை அளவில் இருக்கணும்.
கண்டிப்பா. ம்.
உண்மையிலேயே காவல்துறை நம்மளுடைய நண்பர். எத்தனையோ காவல்துறையினர் இருக்கிறாங்க, எவ்வளோ பேரு எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலை உதவி செஞ்சவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அதையும் தாண்டிய போலீஸ் மெக்கானிசம் என்பது அவர்களை புரூட்டலாக இயங்க வைக்கிறது. அப்ப போலீஸ் மெக்கானிசத்தை டானாக்காரன் வந்தது, இன்னொரு படம் இன்னொரு படம் கூட ரைட்டன் ஒரு படம் வந்தது. இதெல்லாம் இந்த காலத்துல ஏன் வருது?
ம். ம். ம்.
தொடர்ச்சியாக போலீஸ் சீர்திருத்தத்தை பற்றி முன்வைக்க வேண்டிய கருத்துக்களாக திரைப்படங்கள் வந்துட்டு இருந்தது. ஜெய்பீம் கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு பின்னாடி எடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
கண்டிப்பா.
அப்போ அந்த விஷயத்தை பற்றி ஒரு இது எல்லாத்துக்கும் அரசாங்கம் தான் பொறுப்பு, அரசாங்கம் மட்டும்தான் பொறுப்பு, அரசாங்கம் தான் அந்த விஷயங்களை ஞாபகப்படுத்தணும்.
ம்.
இன்னைக்கு நான் சொல்ல விரும்புறது, அப்படிப்பட்ட அதிமுக இன்று நான் சிறுபான்மையின காவலன் என்று தெரு தெருவாக பிரச்சாரம் செய்கிறது. மனசாட்சி உள்ள எந்த ஒரு மனுஷனும், not only for not only Muslims, மனசாட்சி உள்ள எந்த ஒரு மனிதரும் நான் சிறுபான்மை காவலன் என்று சொல்லுகின்ற அதிமுகவுடைய இந்த முழக்கத்தை நிராகரிக்க வேண்டும்.
ம்.
ஏன்னா சிஏஏக்கு ஆதரவா ஓட்டு போட்டுட்டு இங்க போராட்டத்தையும் அனுமதிச்சுட்டு வண்ணாரப்பேட்டையில ஒரு வயசான தாத்தா இறந்து போனதுக்கு அப்புறமா அந்த சாயின்பாக் போராட்டத்தை அனுமதிக்கிறாங்க. கொரோனா வந்து edappadi கவர்மெண்ட்டை பாதுகாக்குது, உடனே எல்லா சாயின்பாக்கும் கலைக்கப்படுது.
ம் ம் ம்.
அதற்கு அப்புறமும் கூட இஸ்லாமியர்கள் தான் கொரோனாவை பார்ப்பாங்க என்ற வதந்தி தமிழ்நாடு முழுவதும் இருந்தது. ஆனால் இன்றைக்கு வந்து நாங்க சிறுபான்மையினர் காவலர், எங்களை போல சிறுபான்மையினருக்கு காவலர்கள் கிடையாது என்று சொல்லும் பொழுது அதை சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு பாதிக்கப்பட்ட என்னை போன்ற மனிதர்களுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது திமுகவுக்கும் இது ஒரு பாடமாக நான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
சார் கண்டிப்பா.
ஏன்னா கண்டிப்பா இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் என்பது எல்லா வகையிலும் கைவிடப்பட்ட சமூகமாக இருக்கிறது.
ம்
இன்றைக்கு கூட வேட்பாளர்கள் இஸ்லாமியர்கள் கிடையாது எந்த கட்சியிலையும். அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல இஸ்லாமியர்கள் தங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவை கொடுக்கணும்,
ம்.
அந்த இஸ்லாமியருக்கான ரெப்ரசன்டேஷனை கொடுக்கணும். அவருடைய அரசியல் வெளியே இங்க இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமியர்களுக்கு மற்ற மாநிலங்களை விட தமிழகத்தில் நம்ம பாதுகாப்பாக தான் இருக்கோம், நம்ம அதையும் மறுக்க முடியாது. ஆனால் இன்னும் கூட அவருடைய அரசியல் வாழ்வும் அவருடைய சமூக வாழ்வும் அவருடைய சமத்துவமும் உரிமை உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோ வாயிலாக நான் வைக்க வேண்டிய கோரிக்கை, நான் வச்சிருக்கிற வைக்கிற கோரிக்கை.
ரைட் சார், இப்போ தூத்துக்குடி கலவரத்தை பத்தி சொல்லியிருந்தீங்க, துப்பாக்கி சூடை பத்தி சொல்லியிருந்தீங்க. இப்போ கொரோனா பீரியட்ல முஸ்லிம்களுக்கு எதிரான எவ்வளவு நடவடிக்கைகளை edappadi அரசு பண்ணிருக்கீங்கன்னு தெளிவா சொல்லியிருக்கீங்க. ஆனா இவ்வளவு பண்ணியுமே சிறுபான்மையினரோட பாதுகாவலர் நான் தான் அப்படின்னு சொல்லிக்கிற தைரியம் edappadi க்கு வந்திருக்கு. அதை ஆதரிக்கிறதுல எஸ்டிபிஐ போன்ற கட்சிகளும் தானே இணைஞ்சிருக்கு. அப்ப அவங்களுக்கு ஆதரவு இருந்துகிட்டே இருக்குன்னு தானே அர்த்தம்.
இல்ல, எஸ்டிபிஐ நிலைப்பாடு என்பது தனியாக விரிவாக விவாதிக்கப்பட வேண்டியது. ஏன்னா எஸ்டிபிஐ என்கிற ஒரு கட்சியை இந்திய அளவில் எப்படி பார்க்கிறார்கள் என்ற ஒரு கண்ணோட்டம் இருக்கிறது.
ஓகே
அதோடைய இன்னொரு கிளை அமைப்பு வந்து தடை செய்யப்பட்டது. எஸ்டிபிஐ நோக்கி கூட என்ஐஏக்கள் ஏவப்பட்டன.
ஓகே.
அப்படி இருக்கும் பொழுது எஸ்டிபிஐ அபிஷியலாக சிபிஎம் கூடயோ சிபிஐ கூடயோ கூட்டணி வைக்க முடியாது.
ம் ம்.
எஸ்டிபிஐ என்பது திமுகவோட கூட்டணி வைக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு ஒரு பிரதான கட்சி அப்படின்னா அது அதிமுக. அவர்கள் அதிமுகவை நம்பவில்லை, ஆனால் அவர்களுக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா தேர்தல் அரசியல்ல யார் கூடயாவது நிக்கணும். நம்ம எஸ்டிபிஐ பண்ண அத்தனை போராட்டங்களையும் நாங்க வந்து தொடர்ச்சியா களத்துல பார்த்துட்டு இருக்கோம். கூடங்குளம் போராட்டத்துல இருந்து ஷாஹீன்பாக் போராட்டம் வரைக்கும் நடக்கக்கூடிய நீட் எதிர்ப்பு போராட்டம் எல்லாத்துலயும் எஸ்டிபிஐயோட பங்களிப்பு என்பது மிக முக்கியம்.
ம்.
ஆனா அந்த எஸ்டிபிஐ இவர்களோடு அணி சேர முடியாது என்று வரும் பொழுது தனக்கான ஒரு ரெப்ரசன்டேஷனை அங்கு தேடுகிறது. நம்ம திரு கார்த்தி சிதம்பரத்தை
ஆனாலும் எஸ்டிபிஐ மேல குற்றச்சாட்டு வருதானே?
கண்டிப்பா அதான் தேர்தல் நடைமுறையில இது தவிர்க்க முடியாதுன்னு சொல்றோம். தொண்ணூத்தி ஒன்பதுல திமுக bjp கூட்டணி வைக்கலையா?
ம் ரைட்.
அதை ஏற்றுக்கொள்ளலையா தமிழக மக்கள்? அப்ப இக்கட்டான அரசியல் சூழல்ல அதுவும் இந்த மாதிரியான ஒரு சமூக பின்னணியில இருந்து வர்றவங்களுக்கு முக்கியம். ஆனா அதுல ஒரு நல்ல பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக bjp கூட்டணியை தடுத்தது எஸ்டிபிஐ.
ம்.
அது ஒரு வகையில கண்டிப்பா திமுகவுக்கு லாபம் தான். ஏன்னா அதிமுக bjp கூட்டணி என்பது edappadi விரும்பவில்லைங்கிறது வேற. ஒருவேளை எஸ்டிபிஐயோட இணக்கமாக இருப்பது மூலமாக நாங்கள் பாஜகவை எட்டி வைக்கிறோம் என்று bjp அதிமுக வெளிப்படையாக அறிவித்திருக்கிறது.
ரைட்.
அதற்கு நாம மானசீகமாக எஸ்டிபிஐக்கு நன்றி சொல்ல வேண்டும். அப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி கட்சிகளுடைய அரசியல் நிலைப்பாடு என்பது ஒரு பெரிய அளவுல விவாத பொருள் கிடையாது. ஆனா கண்டிப்பாக அதிமுக என்பது சிறுபான்மை காவலன் கிடையாது.
ம்.
வரட்டும், இதே அதிமுக தலைமை ஜெயலலிதா சொன்னாங்க, நான் இனிமே bjp எந்த காலத்திலையும் வந்து கூட்டணி வைக்க மாட்டேன்னு.
ரைட்.
ஆனா சொன்னதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டாயிரத்தி நாலுலயும் கூட்டணி வச்சாங்க. ரெண்டாயிரத்தி மூணுல அவங்க பண்ண தவறுகளுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு இறுதியில அவங்களே பிராய்ச்சித்தமும் பண்ணாங்க ஜெயலலிதா. அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ரெண்டையாவது edappadi வெளிப்படையாக வருத்தம் தெரிவிச்சு மன்னிப்பு கேட்கட்டும் மக்கள்கிட்ட.
ம்.
நான் சிஏஏவுக்கு ஓட்டு போட்டது தவறு, நான் bjp அணி சேர்ந்து என்னோட சொந்த லாபத்துக்காக நான் அணி சேர்ந்தது தவறு என்று வெளிப்படையாக அறிவிக்கட்டும், கன்சிடர் பண்ணுவோம்.
ம். ம். ஓகே.
அது வரைக்கும் ஜெயலலிதாவுக்கு பின்னால கண்டிப்பாக அதிமுகவை சிறுபான்மையினர் காவலனாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனால் அது கூட அணி சேருகின்ற அரசியல் என்பது சிறுபான்மையினர் அரசியலுடைய ஒரு பகுதி.
ரைட்.
எலெக்ஷன் முடிஞ்ச கூட்டணி முடிஞ்சு போயிடுங்க,
ம். ம்.
நமக்கான உறுதியா தெரியும். திண்டுக்கல்லை பொறுத்தளவுல ஒருவேளை முபாரக் ஜெயிச்சாலும் தோத்தாலும் கண்டிப்பாக அது bjp க்கு பலனாக இருக்க போறது கிடையாது.
ம்.
எந்த காலத்திலையும் முபாரக் அதிமுக bjp மீண்டும் போனா கூட நெல்லை முபாரக் போக முடியாது. எம்பி பதவியை ஒருவேளை ஜெயித்தால் தூக்கி எறிவார். அப்ப அதனால ஒரு பெரிய நட்டமே இல்லை. அப்ப எஸ்டிபிஐ மூலமாக சிறுபான்மையினர் வாக்கு வங்கி அதிமுகவுக்கு போகும்னா முஸ்லிம்கள் அந்த அளவுக்கு முதல்ல இங்க முட்டாள்கள் இல்லை.
ம்.
அவர்கள் அரசியல் வெளியை அறிந்தவர்கள். அவர்கள் தாங்கள் ஐந்து வருடமாக பாதிக்க பத்து வருட bjp ஆட்சியின் கீழையும் ஐந்து வருட நான்கு வருட edappadi ஆட்சியின் கீழையும் நமக்கு எதிராக எத்தனை விஷயங்கள் நடந்தது என்பதை மறப்பார்கள் இல்லை, மறந்தவர்கள் இல்லை. எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இஸ்லாமியர் ஆதரவு என்பது அதிமுகவுக்கு இந்த எலெக்ஷன்ல கிடைக்காது. எலெக்ஷன் முடிவுல உங்களுக்கு தெரிய வரும். இந்த மாதிரியான கேள்விகள் அங்க தவிடுபடியாகும்.
ஓகே.
சோ அது சிறுபான்மையினர் காவலன் கிடையாது. சிறுபான்மையினர் காவலன் அந்தஸ்து இனிமே அதிமுகவுக்கு இன்னும் ரெண்டு எலெக்ஷனுக்காவது கிடைக்காது, கிடைக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா இன்னும் ஒரு bjp யோட அவங்க போய் சேருவாங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் போய் சேருவாங்க அப்படிங்கிற ஒரு டாக் இன்னும் போயிட்டு தான் இருக்கு வெளியில. அந்த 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 பேச்சு இருக்கிற வரைக்கும் அதிமுகவை மக்கள் நம்ப மாட்டாங்க.
ஓகே. இப்போ கொரோனா டைம்ல நடந்த விஷயங்கள், அது edappadi அரசு எப்படி கையாண்டுச்சு, இஸ்லாமியர்கள் விஷயத்தை எப்படி கையாண்டுச்சு, அதன் மூலமா காவல்துறை சீர்திருத்தம், இஸ்லாமியர்கள் மேல இருக்க வேண்டிய புரிதல்கள், இப்போ கடைசியா கூட்டணி வரைக்கும் நிறைய விஷயங்களை பேசியிருக்கீங்க சார். நன்றி.
நன்றி.